ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து லஞ்ச் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. நல்லா மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக நண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க அங்கிள். வந்து செம்ம நண்டு. இன்றைக்கி வந்து இதை வச்சு நான் குருமா பண்ண போகிறேன். குருமா பண்ணிவிட்டு சாதம் வைக்க போகிறேன். அவ்வளோதான், சின்ன வேலை தான். இதை வந்து கட் பண்ணி பார்ப்போம். கம்மியாக இருந்துச்சுன்னா அப்படியே குருமா வச்சிடலாம். நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம். சரிங்களா? இதை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வரலாம். நண்டு வாங்கும்போது இந்த மாதிரி கொடுக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. பின்னாடி பக்கம்லாம் அப்படி குழ குழஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நல்ல நண்டாக இருக்காது. இந்த கொடுக்கு வந்து இப்படி தொட்டோன்னே விழுந்துடும் போலக்குன்னு. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அதான் பழைய நண்டு. இப்படி கொடுக்க ஆட்டி பார்த்தீங்கன்னா அது உழாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி வாங்கினீங்கன்னா தான் அது வந்து புது நண்டு, நல்ல நண்டு. அப்போ தான் சதை நிறைய இருக்கும். அப்படி நண்டை வந்து இப்படி தொட்டோடனே கொல கொலன்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது என்ன பழைய நண்டாக இருக்கும். நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்த உடனே உள்ளார சதை இருக்காது. உள்ளேருந்து வெறுமனே தண்ணி மட்டும் ஊற்றும், சதெல்லாம் இல்லாமல் கூடு மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து வாங்கிக்குவாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்குவாங்க. இந்த கொடுக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். புதுசாக இப்படி தொட்டால் வரக்கூடாது, அப்படி ஒட்டிக்கிட்டு நல்லா இருக்கணும். சரிங்களா? அப்படி தான் நண்டு வாங்கணும். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். க்ளீன் பண்ணி காமிக்கவா? நண்டு வந்து மேலே நல்லா மணலாக இருக்கிறதுனால இதை கழுவிடலாம். இந்த நண்டு வந்து ஐநூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க அங்கிள். அப்படியே ரெண்டு கூரை வச்சுருந்தாங்க போல், ரெண்டு கூறு வாங்கிட்டு வந்தாங்க, ஐநூறுரூபா. நல்லா இருக்கு நண்டு. இது பார்க்க தான் பெருசு பெருசாக இருக்குது. ஆஞ்சோடனே கம்மியாயிடும். அதனால தான் வறுக்கலாமா வேணாமான்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். வறுக்கணுன்னா ரெண்டு கிலோ நண்டு வாங்கினா தான் சரியாக இருக்கும். ஒரு கிலோ குழம்புக்கு வச்சுட்டு ஒரு கிலோ வறுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது ஓடெல்லாம் எடுத்துட்டோம்னா கம்மியாக போயிடும். கிராமமாக இருந்தால் நம்ம தோட்டத்தில் போயிட்டு கழுவிட்டு வந்துடுவோம். இங்கே வந்து வெளியெல்லாம் போய் கழுவ முடியாது. இங்கே தோட்டம்லாம் இல்லை. அதனால் நான் அப்படி ரெண்டு பாத்திரம் வச்சுக்குவேன். வச்சுக்கிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். பாருங்க, இந்த தண்ணிக்குள்ளேயே தான் நான் வந்து கழுவுவேன். தண்ணிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இப்படி இந்த இந்த மாதிரி வி மாதிரி வருது பார்த்தீங்களா, இப்படி எடுத்தாலே இப்படி வந்துடும். இதை வச்சு இப்படி, இது எதுக்கு இப்படி எடுக்க சொல்கிறேன், இப்படி எடுத்துட்டு இப்படி எடுக்கும்போது இது ஓப்பன் ஆகிக்கும். அப்போ தான் இந்த ஓடே விடும். பார்த்தீங்களா, இப்படி பாக்ஸ் மாதிரி வந்துருச்சுன்ட்டு அப்படியே தண்ணிக்குள்ளேயே போட்டுக்கலாம். நம்ம இது க்ளீன் பண்ணதையும் இப்படி தண்ணிக்குள்ளேயே போட்டுருவோம். நான் போயிட்டு ஏப்ரான் போட்டு வரேன். அது குளிச்சுட்டேன். அப்புறம் நண்டெல்லாம் மேலே ஒட்டிக்குவோம்.
ஓகே, நான் குளிச்சிட்டோன்னா நம்ம வந்து என்கிட்ட நான் போக மாட்டேன், வீடியோக்காக தான் குளிச்சுட்டு வரேன். இல்லைனாக்கா நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு தான் போயிட்டு போய் குளிப்பேன். சிக்கனாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும் க்ளீன் பண்ணிட்டு தான் நான் எடுப்பேன். இப்போ வந்து நம்ம சைடில் இருக்கிறதெல்லாம் போய் எடுத்துடலாம். சைடில் இப்படி நீ நீளமாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துடணும். இந்த எக்ஸ்ட்ராவாக அப்படி தொங்குறதெல்லாம் எடுத்துருங்க. அப்புறம் இந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி இது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. இந்த டஸ்ட்டு மாதிரி தெரியும் நம்மளுக்கே அழுக்கா, அதை மட்டும் எடுங்க, சதையெல்லாம் பிச்சிடாதீங்க. பார்த்தீங்களா? கடையிலே க்ளீன் பண்ணி வாங்கிட்டாலும் வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கணுமேனு க்ளீன் பண்ணாமே அவ எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அது வந்து அப்படியே எடுத்துருந்துருக்காங்க. இப்போ இந்த கொடுக்கு அப்படியே எடுத்துருவோம். இதையும் ரெண்டாக உடச்சிடணும். அப்போ தான் குழம்புல போட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லா எடுத்து சாப்பிட முடியும். நீள நீளமாக போட்டுட்டிங்கனாக்கா சாப்பிடும்போது எல்லாருக்குமே அதை போட்டு உடச்சிட்டே இருப்பாங்க. நம்மளே உடச்சி போட்டுட்டோம்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த நுனிக்கால்லலாம் சதம் இருக்காது, அதனால் இதோட உடச்சிடலாம். இதில் சதம் இருக்கும் கொஞ்சோண்டு, அதெல்லாம் மென்று சாப்பிட்டோம்னா சளிக்கு நல்லது. நல்லா சாரமும் அதில் இறங்கியிருக்கும், நண்டு சாறு இருக்கும், சதையும் இருக்கும் கொஞ்சோண்டு. அது மாதிரி இந்த சைடு நல்லா கோல்டு ஆயிடுச்சு எனக்கே. அதனால தான் இன்றைக்கி நண்டு வாங்கிட்டு சொல்லி சரி சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாங்கிட்டு சொல்லியிருந்தேன். நேற்றே கேட்டேன், நேற்று கிடைக்கல. அதுவும் இல்லாமல் மழை, வெளியில் போக முடியல. இது இப்படியாவே போட்டுடலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டாக கூட இப்படி உடச்சி கூட போடலாம். ரெண்டாக அப்படி உடச்சிங்கன்னா ரெண்டு பீஸாக கிடைக்கும். அதுவும் நல்லா சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்களேன், இப்படி உடச்சிட்டோம்னு வச்சுங்களேன், இப்படி உடச்சிட்டு போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட எடுத்து சாப்பிடுவாங்க. பெருசாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து உடச்சி உடச்சி எடுத்து சாப்பிட்றது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்படி இருக்கும்போது இப்படி நோண்டி இப்படி எடுத்து அப்படியே கையால் அப்படி எடுத்து சாப்பிட்லாம், கடிச்சி சாப்பிட்லாம். பீஸ் கரெக்டாக இருக்கும். இப்படி கூட போட்டுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தான் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரியே உடச்சி எடுத்துட்டு எல்லாத்தையுமே கழுவி முடிச்சிடலாம். இந்த சட்டி வேறு வழுக்கிட்டே இருக்குது. பெரிய பாத்திரமாக எடுத்துட்டேன்னா உங்களுக்கு காமிக்கணும்னு.
நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அது மாதிரி இறால் க்ளீன் பண்ணுறது ஈஸி, கனவா க்ளீன் பண்ணுறது ஈஸி. மீன் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டம்னு இல்லை, இந்த செதிலெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இப்படி உடச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக அப்படி ஒட்டிக்கிட்டுன்னு வச்சுங்களேன், அதை ரெண்டாக பிக்கணும், அதை உடச்சி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நல்லா மஞ்சள் பொடியை போட்டு பரட்டி வச்சிட்டிங்கனாக்கா கவுச்சி இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், அது ரெடி ஆகிடுச்சு. நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சோம். nandu kurma சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈஸி, உங்களுக்கு டக்குன்னு வச்சிடலாம் குழம்பு. அதுக்காக தான் இதை இன்றைக்கி nandu kurma செலக்ட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கா? எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, நண்டெல்லாம் கழுவி மஞ்சள் பொடி போட்டு வச்சாச்சு. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து வதக்க போகிறோம். வதக்கிட்டு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். இந்த குருமா வந்து மசாலா வறுத்து அரைச்சி தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு கிலோ நண்டுக்கு நான் அளவு சொல்கிறேன். அரை கிலோவாக இருந்தால் பாதி குறைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம். இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அது பொரியிறப்ப நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு போட்டு வதக்கிக்கலாம். நான் சின்ன வெங்காயம் போடுறேன், குழம்புக்கு பெரிய வெங்காயம் போட போகிறேன். நீங்கள் ஒரே வெங்காயத்தை ரெண்டுத்துக்கும் போட்டால் கூட பரவாயில்ல. இஞ்சி கொஞ்சமாக போட்டுக்கிறேன், ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி. பத்து பச்சை மிளகா போட்டுருக்கேன். இல்லை காரம் கம்மியாக இருக்குது. நீங்கள் காரம் அதிகமாக இருக்கிற மிளகாவாக இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா குருமாவுக்கு காரத்துக்கு நான் இந்த மிளகா காரம் தான் போடுறேன். தனி மிளகாத்தூளுக்கு வந்து கொஞ்சம் தான் போட்டுப்பேன். பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிறேன். ரெண்டு பூண்டு ஃபுல் பூண்டு உரித்தேன், அதை அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம் இதை.
என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா மிளகு, சீரகம், சோம்பு, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே வதக்கிட்டு தக்காளியும் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு போட்டிருக்கேன், ரெண்டு இல்லை மூணு போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா குழம்புக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து வதக்கி அரைக்கணும். நம்ம கம்மியாக போட்டோம் அப்படின்னா குருமா கம்மியாக இருக்கும். எத்தனை பேருன்னு பார்த்துட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா கம்மியாக போட்டுட்டு அப்புறம் பத்தலைன்னா கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம வதக்குனதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை கரண்டிக்கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கறி குழம்பு தாளிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு நட்சத்திர பூ போட்டு தாளிச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு கால் கிலோ வெங்காயத்துக்கிட்ட கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இதுவும் சேர்ந்து நல்லாவே வதங்கட்டும். சீக்கிரமாக வச்சிடலாம். நம்மளுக்கு இந்த கழுவுறது கட் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் லேட் ஆகும். குருமா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஒரு மூணு தக்காளியாக வதக்கிக்கிறேன். ஒரு மூணு தக்காளி அரைச்சிருக்கேன், மூணு தக்காளி வதக்குறேன். எனக்கா மூணு தக்காளி சின்னதாக தான் இருந்துச்சு, அதனால் மீடியம் சைஸாக தான் இருந்தது. அதனால் இதுக்கு மூணு அதுக்கு மூணுன்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அரைச்ச மசாலாவை அதில் போட்டுடலாம். நம்ம எல்லாம் வதக்கி அரைச்சோம் பார்த்தீங்களா மசாலா, அதை போடுங்க. நல்லா கமகமான வாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் இந்த குருமா. இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு போடுறேன். நீங்கள் நார்மலாக தனி மிளகா தூள் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் தான் போடுறேன். போட்டுட்டு எல்லாமே கலந்துட்டு உப்புலாம் போட்டு கலப்போம் பார்த்தீங்களா, கலந்துட்டு காரம் பத்தலைன்னா வேணால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிறேன். இல்லைன்னா சிக்கன் மசாலா மட்டன் மசாலா இருந்தால் கூட ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நண்டு கழுவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குருமா தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்தா போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வீ நல்லா கலந்து விட்டுட்டு மூடிக்கோங்க. நடு நடுவில் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது என்ன போட போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதோட குருமா முடியாது. தேங்காய் கூட நம்ம வந்து கசகசா, முந்திரி பருப்பு எல்லாமே அரைச்சி ஊற்ற போகிறோம். அது இன்னும் டேஸ்ட்டை கொடுக்கும். சூப்பராக இருக்கும் இந்த குருமா. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நார்மலாக புளி கரைச்சி ஊற்றி nandu kurma வைப்போம் பார்த்தீங்களா, நண்டு குழம்பு, அது மாதிரி அது மாதிரி புளிக்குழம்பு மாதிரி இருக்காது. இது குருமா நல்லா வாசமாக இருக்கும். இது வந்து நல்லா சாதத்தில் நல்லா சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு, ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் வந்து இதில் ஊற்றிட்டோம். தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா. முந்திரி பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். போட்டு கொஞ்சம் நேரம் கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், திக்னஸ் வந்துடும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி சூப்பராக இறக்கிடலாம். செம்மையாக இருக்குங்க இந்த குருமா. நம்ம வந்து இதுக்கு வந்து ஃப்ரைலாம் தொட்டுக்கணுன்ற அவசியமே கிடையாது. இதில் இருக்கிற நண்டை தொட்டுக்கிட்டாலே நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை தனியாக பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இப்போ நான் சுட சுட சாதம் போட்டு கொஞ்சமாக குருமா போட்டு நண்டு வச்சு சாப்பிட போகிறேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மழைக்கு சுட சுட நண்டு குழம்பு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சூப்பராக நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. nandu kurma செம்மையாக இருக்கும். சாதாரணமாக நண்டு குழம்புன்னா நம்ம புளிலாம் கரைச்சி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, மீன் குழம்பு மாதிரி. அது மாதிரி இல்லை, இது குருமான்றதால செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அது இந்த மழை காலத்துக்கு செம்ம மேட்சான குழம்பு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நண்டும் சூப்பராக நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்க எவ்வளோ நல்லா நிறைய சதை வருது பார்த்தீங்களா. எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, நல்லா வெள்ளை வெள்ளையர்ன்ட்டு நல்லா தேங்காய் மாதிரி நிறைய சதை நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த குழம்பு. இது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.